அம்மா, இந்த வைத்தியர் வேற இன்னும் காணோம். ஐயோ, என்னால் கையை வலிக்கு தாங்க முடியலையே, கையை தூக்க முடியலையே. ஐயோ, வலி தாங்க முடியலையே. இந்த வேலைக்காரி வராத வேலையை நான் பார்த்து, ஐயோ வலி தாங்க முடியலையே. ஐயோ ஏய்யா, நான் புலம்புறேன், நீ ஏன் சிரிக்கிற? ஐயோ அம்மா, ஐயோ யார் யா நீ?
அழகா இருக்கியே. ஆ டாக்டர். ம்
டாக்டரா? அப்பா, நான் வைத்தியரை தானேயா வர சொன்னேன்.
வைத்தியர் தாம்மா, இங்கிலீஷில் டாக்டர்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ ஆ,
எங்கள் அப்பா டாக்டரு. அவர் இன்னொரு பொம்பளையை பார்க்க போயிட்டாரு.
இன்னொரு பொம்பளைய பார்க்க போயிட்டாரா?
ஆமாம்மா, பொம்பளை பேஷண்ட்டு.
ஓ, பொம்பளை பேஷண்டா?
ஆ, இப்போ நான் உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆஹா, இந்தாயா.
ஆ, கையை கொடு, கையை கொடு, இந்த கையை கொடுமா.
இதா. ஐயோ, இந்த கைதாயா வலி
ஆ, டாக்டர் சொல்கிறத கேளு. கையை கொடு.
சொல்லையா? இந்தாயா.
இந்த கை இல்லைம்மா, அந்த கை, நல்லா இருக்கிற கையை கொடு.
ஓ, நல்லா இருக்கையா?
ஆ, கொடு.
ஆ ஆ.
அப்படியே என்ன பார், என்ன பார்.
ஓ, ஒன்று பார்க்கணுமா?
ஆ, கிட்ட வா, நானே வர்றேன்.
ம் ம் ம்
உன் கண்ணுக்குள்ள
ம்.
ஏன் கண்ணு தெரியுதா?
உன் கண்ணுக்குள்ள உன் கண்ணு தெரில, நீ தான் தெரியுற.
ம் ம் ஆ,
சி, நான் தான் தெரியுறேன்.
பத்தியா?
ம் ம்
இதுதான் இதுதான் நான் எதிர்பார்த்தது.
ம் ம்
அப்படியே பார்த்துக்கிட்டே இரு.
ம். இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா ஐயோ என் கை வலி தாங்கலையே.
இப்போ என்னம்மா எதுக்கு பொசுக்கு? அழாத அழாத.
ஐயோ வலிக்குது.
இது தெரிஞ்சிருந்தால் பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்திருப்பேன்.
பாலா?
ஆ, பால் டப்பா அழுவுறியே, அதுக்காக வேண்டி.
எனக்கு ஓ, பால் டப்பா போடுற வயசுல எனக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் நீ குழந்தை தான், அழகா இருக்க.
யோ, கையை பிடிச்சி பாரியா.
கையவா? அதான் பிடிச்சனே அந்த கையை.
ஆ, அந்த கை இல்லையா, இந்த கை.
ம், நீட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ.
ஆ, நல்லா நீட்டு. ஆ, இப்போ வச்சுக்க, அங்கே வச்சுக்க. ஆ, காலை நீட்டு, காலை.
கைதாயா வலி.
ஆனால் காலை நீட்ட சொன்னால் காலை நீட்டுமா?
காலா?
ம், நீட்டிட்டியா?
ம், நீட்டிட்டேன். யோ, என்னய்யா பண்ணுற?
செக் பண்ண.
கையை வலிக்கு கால் இதுக்கே செக் பண்ணுற?
டாக்டர்னா
ம்
எல்லாத்தையும் ரசிக்கிறவன் தான்.
ம்
எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணணும்.
ம். டாக்டரு எல்லாத்தையும் செக் பண்ணோம்.
ம் ம்
எனக்கு கையை தான் இப்போ முடியல.
ம்.
ஐயோ, இது என்னன்னு பாருங்களேன். ஐயோ,
நீ வாசனை தெரிஞ்சு நல்லா கும்முன்னு இருக்கும்.
என்னய்யா வைத்தியரை வர சொன்னா பைத்தியத்தை அமுச்சிருப்பான் போலயே அந்த வைத்தியன்.
காது நல்லா அழகா இருக்கு.
ஆ. யோ, கையை பார்க்க வந்தியா காதை பார்க்க வந்தியா?
ம், உன் புருவம் அப்படியே குழந்தைக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ. ஐயோ யோ.
அப்படியே மூக்கு இருக்கே, மூக்கு அது அப்படியே பிறந்த குழந்தைக்கே மூக்குத்தி போட்டு விட்ட மாதிரி இருக்கு.
ம் ம் ம்.
ம் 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 ம்
கண்ணு இருக்கே கண்ணு, ஆஹா அப்படியே பௌர்ணமி நிலவு மாதிரி இருக்கு.
ம். ஐயோ, நீ வர்ணிக்கிறது கேட்கறது போதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ குணமாயிருமே.
இல்லையே, வலி தாங்களே.
நான் சொல்ல சொல்ல உனக்கு குணமாகிட்டே இருக்குமே.
ஐயோ ஆமாம், கை வலிக்குதுய்யா.
ஆ ஆ ஐயோ
ஐயோயோ. ஆ ஆ தூக்கி பிடிச்சி ஆ ஐயோ ஆமாம், இதை மாத்தா.
மெதுவாக தூக்கி அப்படி பிடிச்சேன்னா பக்குவமாக வேலை பார்ப்பேன்னு சொல்கிறேன். ம் நீட்டுப்பா கைய.
ஐயோ ஐயோ வலிக்குது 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 ஆமாய்யா, இன்னும் தான் வலிக்குது.
சரியாயிடுச்சா? வலிக்குதா? இன்னும் வலிக்குது? நான் அழகா ரசிச்சு வலிக்குதா?
ஆ, அழகை ரசிச்சு குறு குருன்னு பார்த்தா வலி போயிருமா?
நீ என்ன குறுகுறுன்னு பாரு, சரியா போயிடும். உதட பாரு, ஏன் உதட பாருமா.
சி, உன் உதட நான் பார்க்கணுமா?
ம் ம் நான் உன் உதட பார்ப்பேன்,
உதட பார்த்து நீ ஏன் உதட பார்த்து நீ யோ கை வலிக்கு வைத்தியரை வர சொன்னா கண்ணை பாரு, காதை பாரு, மூக்க.
நான் உன் கண்ணை பார்ப்பேன், நீ என் கண்ணை பார்க்கணும். ம் ரசிக்கணும். ரசிச்சாதாம்மா அப்படியே நமக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை உருவாகும்.
ஐயோ, வைத்தியரை வைத்தியம் பார்க்க பார்க்க சொன்னா வைத்தியர் பைத்தியம் பார்க்க வந்திருக்கும் போல.
ஆ ஆ என்ன பண்ற?
ம் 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 ம்.
வீட்டில் யாருமே இல்லை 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 இல்லை. ஏன் முன்னாடி வா, நெருங்கி வா.
ஏன்? எதுக்கு சொல்லு?
சொல்றேன் சொல்றேன், நெருங்கி வா.
யோ, கையை தானையா வலிக்குதுங்கிற.
கவலையே படாத, கை குணமாயிரும்.
ஆ ம் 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 ம்.
நான் வந்துட்டேன்ல, நானே பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். அப்புறம் என்ன சாப்பிட்ட?
அப்புறம் இட்லி சாப்பிட்டேன்.
இட்லியா?
ம் ம்.
அது காலையில். இப்போ மதியம் என்ன சாப்பிட்ட?
சோறு சாப்பிட்டேன்.
சோறு சாப்பிட்டியா?
ம்.
சரி வா போய் தூங்குவோம்.
யோ, வைத்தியம் பார்க்க வந்தையா?
ஆமா,
நீ என்னய்யா இட்லி தின்ன, சோறு தின்ன, என்ன?
இது ஒரு வைத்தியம்தான். உன்னை தூங்க வச்சு நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ஒரு வைத்தியம்.
ஏன்? ஆ. யோ, ஏன் அப்படி பைத்தியம் மாதிரி பேசுகிற? கை வலிக்குதுன்னு வர சொன்னேன். நாட்டு வைத்தியம் போட்டு சித்துன்னு 4 கட்டில் சரியாயிருந்தாங்க.
காதல் பைத்தியம்.
நீ பேசுகிற பேச்சை பார்த்து 4 வருஷம் நான் போல என் கை சரியாக போவது போலயே. என்னையா தேய்க்கிற?
தைலம்,
என்ன தைலம்?
வாசனை தைலம்.
நாறுதுயா. என்ன இலவ தயாரி பண்ணுறது? நாய்ப்பி எது போட்டது என்ன?
சரி வா பெட்ரூம்குள்ள போவோம்.
எதுக்கு?
ரொம்ப நேரம் இங்கே உட்காந்து எவ்வளோ நேரம் பேசுறது?
அதுக்கு ம் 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 ம்.
பெட்ரூம்ல போய் ஆறு அமர அமர்ந்து ரெண்டு பேரும் கொஞ்சி சந்தோஷமா இருந்தோம்னா கை வலி தானா போயிடும்.
எனக்கு கை வலியே சரியா வேணாண்டாப்பா சாமி, கிளம்புடாப்பா.
பத்தியா சரியா போச்சு?
ஐயையோ அப்பா, குணமாயிடுச்சு.
பத்தியா குணமாயிட்டனா? ஆ உன் கான்டாக்ட் நம்பரை கொடு, ஜிபே பண்ணி விடுறேன்.
நான் சொல்கிறது ஐயோ, ஒரு நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம் சாமி.
எவ்வளவு போட்டு விட? ஆ ஆ கையை நீட்டு.
என் கை வைத்தியத்துக்கு நானே வீட்டில் வைத்தியம் பார்த்துக்கிறேன். நானே நீட்டி, நானே மடக்கி, நானே நீட்டி
ஆ அட மெத்தையில போய் நீட்டி நிமித்து படுத்தோம்னா ரெண்டு பேரும் அப்படியே குணமாக்கிட்டு நான் கிளம்பி போயிடுவேன்.
ஐயோ, நீ வைத்தியமும் பார்க்க வேணாம்.
ம்.
நீ ஐயோ, என் வாயில் வேற எதுவுமோ வருது. வயிற்றுல புள்ள கொடுக்க வர வேணாம்னு சொல்ல வருது பாரு. யோ, நீ பேசுகிற பேச்சுக்கு அப்படிதான் இருக்கு எனக்கு.
பாத்தியா? நீனே ஒரு டைமிங்ல ரைமிங் ஆயிட்ட.
ரைமிங்காக வந்துருச்சியா? ஆமாம்.
அதனால வந்த சீக்கிரமா வேலையை முடிச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
ம்.
சி, ஏஞ்சி போடா.
எழுந்திருச்சு பாவா.
ஆளும் மூஞ்சியும்.
ஒரு வைத்தியர் எப்படியா பேசுறது?
நீ எல்லாம் வைத்திய மாதிரியாடா இருக்க?
ம்.
இப்படிதான் கொஞ்ச நாளாவே வைத்தியர் வைத்தியர்னு வைரல் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ம். <laughs>
இப்போதான் தெரியுது வைத்தியர்லாம் வீட்டில் வந்தால் வைத்தியம் பார்க்கறது எப்படின்னு.
கரெக்ட்.
போ முதல்ல.
ஏன் கோவப்படுற?
ஆ, அந்த லூசு பிடிச்சா வைத்தியம் அனுப்பிச்சிருக்கான் பாரு, அந்த ஆளை சொல்லணும் முதல்ல.
ம். யாரு? விடுமா, உன் புருஷன் தாம்மா சொல்லி அனுப்புனாரு.
ஏன் புருஷனா?
ஏன் பொண்டாட்டி மட்டும் வீட்டுக்குள்ள இருக்கா, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு.
ம். ஆ, அப்படியா சொன்னான் அந்த ஆளு?
ஆமா, அவனுக்கு ஒரு கோட்டை வாங்கி கொடுத்தேன், குப்பரை அடிச்சு கிடக்குறாங்க ஒயின் ஷாப்ல.
வெள்ளக்கம்மா. ம். வெள்ளக்கமாத்தை எடுத்தன்னா அவனுக்கு ரெண்டு இருக்கு.
ம்.
வைத்தியக்காரனா வர சொன்னான் பாரு, உனக்கு ரெண்டு இருக்கு இருக்குவேன் நான்.
தக தகன்னு தேக்கு கட்ட மாதிரி இருக்கியே, தேக்கு கட்ட மாதிரி.
தேக்கு கட்ட மாதிரி தேக்கு. யோ போயா மரியாதை வெளியில.
இங்க பாரு, இங்க பாரு, ரெண்டு பேரும்.
வைத்தியம் பார்க்க வர சொன்னா வயிற்றுல புள்ள கொடுக்க வரந்துட்டு இருக்க நீ. நீ வைத்தியம் பார்க்க தேவையில்ல, ஒரு இதுவும் பார்க்க தேவையில்ல, கிளம்புடா போத வீட்டுக்கு. ஐயோ அப்பா, இவங்கள என்ன வைத்தியம் பார்க்க வர சொன்னானா கொஞ்சம் அசந்தா எனக்கு புள்ள கொடுத்துருவோம் போல இருக்கே. ஐயோ, இந்த கை இப்படியே இருந்தாலும் பரவாயில்ல சாமி, இனி எந்த வைத்தியமும் நான் பார்க்க மாட்டேன் சாமி.